Hello, it's so nice to see you. I hope you're having a wonderful day. This is Daily Devotion by Pastor Deva Irakkam. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்றைய வீடியோக்குள்ள போகலாம்.
Good and upright is the Lord, therefore he instructs sinners in the way.
கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் சங்கீதம் 25:8. கர்த்தர் நல்லவரும் உத்தமருமாயிருக்கிறார், ஆகையால் பாவிகளுக்கு வழியை தெரிவிக்கிறார். நாம் ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை சங்கீதக்காரனாகிய தாவீது படம் பிடித்து காட்டுறார். நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர்? நல்லவராம். ரெண்டாவது அவர் உத்தமராம். நாம் ஆராதிக்கிற தேவன் நல்லவர். அவர் தீமை செய்கிறவர்களுக்கும் நன்மை செய்கிறவராய் நல்லவராய் வாழ்ந்தார். 136ஆம் சங்கீதத்தில் நீங்கள் வாசித்தீங்கன்னா, கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது, அவரை துதியுங்கள் சொல்லி அந்த முழு சங்கீதத்தில் நல்லவர் நல்லவர். அவர்தான் கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்த்து சங்கீதக்காரனாகி தாவீது சொல்கிறாரு, மற்றவங்களுக்கு சொல்கிறாரு, கர்த்தர் நல்லவர் என்பதை நீங்கள் என்ன பண்ணுங்க, ருசித்து பாருங்க. சங்கீதம் 34:8 அவர் ருசித்து பார்த்துட்டாரு. அது பார்த்தது தான் சொல்கிறாரு, கர்த்தர் நல்லவர் என்பதை என்ன பண்ணுங்க, நீங்கள் ருசித்து பாருங்க. ஆகவே கர்த்தர் நல்லவர் என்பதை நம்ம அவருடைய குணாதிசயத்தின் மூலமாக என்ன பண்ண முடியும், ருசித்து பார்க்க முடியும். ஆகவே நாம் ஆராதிக்கிற, நாம் பின்பற்றுகிற தேவன் நல்லவராக இருக்கிறது போல நாமும் நல்லவர்களாக இருக்கணும். ரெண்டாவது, அவர் உத்தமர், அப்ரைட், உத்தமராக இருந்தார். என்னிடத்துல பாவம் உண்டு என்று யாராலும் உங்களால் சொல்லக்கூடும்?
என்னிடத்தில் பாவம் உண்டு என்று உங்களுள் யார் சொல்ல முடியும்?
சவால் விட்டு சொல்கிறார். பாவம் அறியாத அவரை நமக்காக அவர் பாவமாக்கினார். தீமை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணர். பாவியை நேசிக்கிறார், ஆனால் பாவத்தை கண்டிக்கிறார். ஆகவே நம்முடைய ஆண்டவர் நல்லவர், அவர் உத்தமர். அது மாத்திரம் இல்லை, அவர் உத்தமராய் நல்லவராய் இருந்ததுனால்தான் பாவிகளுக்கு என்ன பண்ணுறாரு, வழியை தெரிவிக்கிறார். கெட்டவங்க சொல்லி தர மாட்டாங்க, வழி காட்ட மாட்டாங்க. நல்லவராக இருந்தபடினால அவர் வழியை தெரிவிக்கிறவராக இருக்கிறார். ஆகவே ஆண்டவரை பின்பற்றுகிற பிள்ளைகளாகிய நாமும் நம்முடைய வாழ்க்கையில் நாம் நல்லவர்களாகவும் உத்தமருமாய் வாழ்வோம். பெருமை உள்ளவனை பார்க்கல பொறுமை உள்ளவன் உத்தமன். ஆகவே பொறுமையாய் இருக்கணும். யோபு உத்தமன் என்று சாட்சி பெற்றான். நோவா உத்தமனாக இருந்தான். 99 வயசில் ஆபிரகாம் பார்த்து சொல்றார், நீ எனக்கு முன்பாக உத்தமனாய் இரு, உத்தமமாய் நடந்து கொள். இப்போ 99 வயசில் கூட பாவம் செய்ய முடியும். அதனால் அதான் சொல்றாரு, எனக்கு முன்பாக நீ உத்தமனாய் நடந்து கொள். ஆக நாம் உத்தமமாய் நடந்து கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி அப்பா. நீர் நல்லவராய் இருக்கிறது போல நாங்கள் ஒவ்வொரு நல்லவராய் நடந்து கொள்ள கர்த்தர் கிருபை செய்யும்.
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
இன்றைய தின தியானம் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்திருக்கும். நாளை சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். May God bless us.